நீங்கள் இந்த டூ ஜியில் வந்த பணத்தை கலைஞர் தொலைக்காட்சிக்கு கொடுத்த விஷயம் விவகாரம் இருக்கு இல்லையா, அந்த விஷயமும் நமக்கு தெரியும் பேசும் பொருளாக. இப்போ இதுல வந்து உள்ளபடி கனிமொழி உள்ள போகலை, டூ ஜி விவகாரத்தில் கனிமொழி உள்ள போகலை, மாறாக சட்டம் எல்லாருக்கும் சமம் இல்லையா? ஸோ குற்றவாளின்ற அப்படின்ற அடிப்படையில் வரும் பொழுது அவங்களை கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இன்றைக்கு நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க, இனி ராஜா ராஜா இல்லை, மந்திரி இல்லை, கைதி கழுதிங்க போறார். இப்போ திமுகக்கு நாலா பக்கமும் செக் வைக்கிறாங்களா? அப்போ மோடி சொல்வது போல் திமுக நிச்சயமாக அழிக்கப்பட போவதற்கான எல்லா வழிவகையும் நடந்து கொண்டே இருக்கிறது. பத்தாவதுக்கு பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்ச ம மணல் கொள்ளை பண்ண இவர் மீதும் வழக்கு தொடர்றதுக்கான எல்லா வழியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராஜா கனிமொழி வழக்கு, அடுத்து துரிதமாக சொல்லப்படுவது துரைமுருகன் மீது அடுத்து கேஸ் ஃபைல் பண்றதுக்கான வேலை நடக்குது. அப்போ எலெக்ஷன் முடிஞ்சு தீர்ப்பு வருவதற்கு முன்னாடி எத்தனை ராஜாக்கள் கூஜாக்களாக மாற போறாங்க, எத்தனை பேர் உள்ள களி சாப்பிட போறாங்கன்றது. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்தீங்கன்னா ஒரு வேட்புமனு தாக்கலுக்கு ரவுடிசம் பண்ணுவீங்க, எவனும் கடை திறந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, யாரும் நல்ல நெக்கமாக வாழவே கூடாது இல்லையா? இப்போ சேகர் பாபு முன்னாடி உள்ளபடி சேகர் பாபு அன்னைக்கே தோக்கடிச்சுன்னு வச்சுங்களேன், பல சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். மக்களை வந்து ஒரு வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது அமைதியான சூழலை வாழ விடலை திமுகனாக்கா, நீ ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுவ? இப்போ ஜெயிச்சு மூணு வருஷம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? லாட்ரிக்காரன்றது வாங்கின பணம், மெத்து கடத்த வச்சவன் கட்சிக்காரன்றத விஷயத்தெல்லாம் பட்டியல் போட்டோம்னா சீரியஸாக சொல்கிறாங்க கோபி, ஒரு நாள் பத்தாது. நான் அவ்வளோ கண்டென்ட் வச்சிருக்கிறேன், அவ்வளோ சப்ஜெக்ட் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. நியாயமான விஷயம் தானே. நீ செங்கலை கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் ஏன் உங்கள் அமைச்சர் இவ்வளோ வருஷமா இருந்தாங்களே எய்ம்ஸ் எங்கன்னு சொல்லி கேட்டுக்கலாம்ல, வெளிநடப்பு செஞ்சிருக்கலாம்ல, அங்கே கொண்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல, அங்கே மோடியை பார்த்தா கிடு கிடுன்னு ஆட வேண்டியது. இங்கே வந்து உனக்கு எலெக்ஷன் வந்துச்சுன்னொடனே தோசை சுட்டு கொடுக்குறது, பரோட்டா சுட்டு கொடுக்குறது, குழந்தை குண்டி கழுவி விடுறது, இந்த செங்கலை தூக்கிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் பார்க்கறது, இது தேவையா? இந்த ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி முடியுதோ இல்லையோ நாங்கள் நிச்சயமாக டாஸ்மார்க் மூட வைக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும், ஓட்டும் கிடைக்கும். நீங்கள் சும்மா இப்படி மாற்றி மாற்றி ஸ்கிரிப்ட் எழுதி பேசிட்டு ஒரு ஆள் நடிச்சு பா அழுது பார்க்குறது, ஒரு ஆள் வந்து இப்படி சொல்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. நீங்கள் ரொம்ப யதார்த்தமாக
இல்லை, எமோஷ்னலாக பேசுறது அவங்களுடைய தொண்டர்கள் கிட்ட ரீச் ஆகும் இல்லைங்களா?
எமோஷ்னலாக பேசுறது வேறங்க, முட்டாள்தனமாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அதான் சொல்கிறேன்ல, முட்டாள்தனமான அரசியல் செய்வதுன்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அதில் வந்து மிக மிக மோசமான முட்டாள்தனமான முன்னெடுப்பு தான் kamalhassan எடுத்தது. எலெக்ஷன் பிரச்சாரம் எல்லாம் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க, என்ன கொள்கை என்ன கோட்பாடுன்னு எல்லாம் மேடதோடு போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? kamalhassan இப்போ என்ன பேசினா தெரியுங்களா? இந்தியன் டூ த்ரீ முடிஞ்சிருச்சு, இதான் பேசிகிட்டு இருக்காப்புல உட்காந்து. வேற என்ன பேச நினைச்சீங்க? டிவி இருக்கும், ரிமோட் இங்கே இருக்கும், பொறுமையாக உடச்சிக்கலாம், கரண்ட்டை முதல்ல இது பண்ணணும். ஏன்டா திமுக ஆட்சியில் கரண்ட் வராதா தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நலம் கோபி.
சார், நான் முதலாவதாக இப்போது ம மீண்டும் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கிற two G விவகாரம். ஒரு பக்கம் வந்து அது எந்த அளவுக்குன்னா தேர்தல் பிரச்சார காலத்திலையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா இப்போ நீலகிரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா two G versus மோடிஜின்னு அந்தளவுக்கு பிரச்சாரம் பண்ணுற லெவலுக்கு ஆயிடுச்சு. ஸோ இத்தனை வருடங்கள் கழித்து சிபிஐ வந்து எப்போயோ அது மேல்முறையீடுக்கு தாக்கல் பண்ணாங்க. பட் இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் அதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த இப்போதைய காலகட்டத்தில் அதில் என்ன பார்க்க வேண்டியது இருக்குது, அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுதுன்றது உங்களுடைய பார்வையில்.
இல்லை, நம்ம two G வழக்கு வந்து நீதிமன்றம் எடுத்து தீர்ப்பு சொல்வதற்கு முன்பாக நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரேக் பண்ணோம். நிச்சயமாக அந்த வழக்கு எடுக்கிறாங்க, ராஜா வந்து உள்ளே போக போறாருன்ற விஷயம்.
ஆமாம், முன்னாடியே சொல்லிட்டு வேறு இருந்தீங்க நீங்கள்.
ஆமாம், முன்னாடியே நம்ம வந்து ஊடகத்தில் பதிவு பண்ணிட்டோம். என்னன்னாக்கா, எதற்காக இந்த விஷயம் சொல்கிறோன்னாக்கா, ராஜா எந்த வகையிலெல்லாம் வந்து சொத்து சேர்த்திருக்கிறான்ற ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. ராஜா எந்த இடத்திலெல்லாம் முதலீடு செய்திருக்கிறார், பணமாக கொடுக்காம எத்தனை நபர்களுக்கு முதலீடு செய்த பத்திரத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. ராஜா வந்து எங்கெல்லாம் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு, யாருக்கெல்லாம் அந்த பணம் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற கோணத்திலும், தன் மகள் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, அங்கே எந்த சொத்து வாங்கி தன் மகளுடைய பொறுப்பில் கண்காணிப்பில் விட்டிருக்கிறான்ற மாதிரி பண கோணங்களை எடுத்திருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக அடுத்த அப்டேட்னு சொல்ல போனாக்கா, நீங்கள் இந்த two G வந்த பணத்தை கலைஞர் தொலைக்காட்சிக்கு கொடுத்த விஷய விவகாரம் இருக்கு இல்லையா, அந்த விஷயமும் நமக்கு தெரியும் பேசும் பொருளாக. இப்போ இதில் வந்து உள்ளபடி கனிமொழி உள்ளே போகலை, two G விவகாரத்தில் கனிமொழி உள்ளே போகலை, மாறாக கலைஞருடைய மனைவி, கனிமொழியோடைய தாயார் உள்ளே போவதற்கான வழிவகை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ அடுத்த அப்டேட்.
இல்லை, வழக்கில் தொடர்புடையவர்கள் ஆ ராசா, கனிமொழி. ஸோ மீண்டும் அவர்களுக்கு தான் செக் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வழக்கறிஞர் தரப்பில் கூட நம்ம இந்த வழக்கு குறித்து பேசும்பொழுது அவர்களை தானே குறிப்பிட்டு பேசினாங்க.
அது
நீங்கள் உங்களுடைய தாயார்னு சொல்கிறீங்க.
அதுதான் அதாவது நீங்கள் இந்த வழக்கு குறித்து பல ஊடகங்களில் பல நேர்காணலில் அரசியல் அரசியல் கட்சி எதிர்கட்சி நபர்களாக இருக்கட்டும், அல்லது வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்னது என்னன்னா, கலைஞருடைய மனைவிக்கு பதிலாக கனிமொழியை உள்ள அனுப்பிச்சாங்க, கலைஞர் கேட்டுக்கொண்டதுக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்போ நேரடியாக இதில் யார் சம்மந்தப்படுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த கோணத்தில் வரும்பொழுது கனிமொழி இல்லை, கலைஞருடைய துணைவியார் தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சில அதற்கான ஆவணங்கள் கிடைத்ததாக சொல்லப்படுது. அப்போ அடுத்த கைது யாராக இருக்கலாம் அப்படின்னாக்கா கலைஞருடைய மனைவியாக இருக்கலாம் அப்படின்றாங்க. இந்த வயதில் அது உள்ளபடி நமக்கு வருத்தம் தான். ஆனால் வந்து என்ன செய்வது, கலைஞருடைய துணைவியாராக இருந்த காரணத்தினால் சில விஷயங்களுக்கு சட்டம் எல்லாருக்கும் சமம் இல்லையா? ஸோ குற்றவாளின்ற அப்படின்ற அடிப்படையில் வரும் பொழுது அவங்களை கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இன்றைக்கு நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க, இனி ராஜா ராஜா இல்லை, மந்திரி இல்லை, கைதி கழுதிங்க போறார். இந்த பக்கம் கனிமொழியோட தாயார் வந்து நிச்சயமாக சிறை செல்வார்கள் அப்படின்ற மாதிரியாகவும் சொல்லப்படுது. ஸோ அதனால தான் இன்றைக்கு அதை வைத்து தான் நீங்கள் பிரச்சாரமே இப்போ எப்படி செய்கிறார் எல்முருகன் நீலகிரியை பொறுத்த வரைக்கும், Modiji versus two G நிச்சயமாக வந்து ராசா உள்ளே போக போறாரு. ஏன்னா தரவுகள் அந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. ஒரு ஒன்று ரெண்டு கிடைச்சிருந்தா ரைட்டு, இவங்க தப்பிச்சிடலாம். dmk நீங்கள் எவ்வளோதான் வந்து லீகல் விங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாலும் இவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் அதை விட பல மடங்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சட்டத்திற்கு சாட்சி தான் தேவை என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது ராஜா ஒரு பக்கம், ராஜாவுக்கு செக், கரெக்டுங்களா? ஆனால் கூடவே கலைஞருடைய துணைவியாருக்கும் சமன் அனுப்பப்படும். விரைவில் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள். விரைவில் வந்து அது சம்பந்தமான ஆவணங்கள் ரொம்ப ஊர்ஜிதமாக கிடைச்சிருக்கின்றதுனால கைது நடவடிக்கை செய்வதற்கான தொண்ணூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
இல்லை, ஆனால் முன்னாடி நடந்த வழக்கில் இப்போ சிறை வரைக்கும் போயிட்டு வந்தவங்க கனிமொழி தான். இப்போ கனி இப்போ வழக்குலேயும் கனிமொழி அவர்களுடைய பெயர்கள் பெயர் தான் இருக்குன்ற பட்சத்தில் அப்போ கனிமொழியின் நிலை என்ன, கனிமொழியை இந்த வழக்கில் எப்படி அணுகுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
சட்டம் சொல்வது என்ன? ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. நீங்கள் அதை அப்படியே உல்டா போடுங்க, கரெக்டுங்களா? ஒரு குற்றவாளி கூட இங்கே தப்பிக்க கூடாது. இப்போ வந்து ஆயிரம் வந்து அந்த இந்த விஷயத்துல வந்து ஒரு குற்றவாளிகள் கூட 2G வழக்கை பொறுத்த வரைக்கும் தப்பித்து விடக்கூடாதுன்ற ஒரு முனைப்புல பாக்குறாங்க. அதுல தான் நான் சொன்னேன் இல்லையா, பல ஆவணங்கள் ஆதாரத்தின் பூர்வமாக யார், அதாவது இப்போ ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க, நிறுவனத்தில் யார் முக்கிய பொறுப்பு, யார் சம்பந்தப்பட்டிருக்கா, யார் பங்குதாரர்னு வருதுல்ல, அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கனிமொழி அவுட், அவங்க அம்மா இன் அப்படின்றாங்க. ஸோ இப்போ அதுதான் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்த போது. நீங்கள் ஏற்கனவே திமுக சூதாட்டம் செய்த லாட்ரிக்காரன் வந்து பணம் வாங்கியிருக்கீங்க ஐநூற்றம்பது கோடி. இந்த பக்கம் மெத்து கடத்தணுமே உங்கள்கிட்ட காசு கொடுத்துருக்கான், கூடவே உங்கள் கட்சிக்காரனாக இருக்கிறான். ஏற்கனவே பெருவெள்ளத்தில் நாலாயிரம் கோடி கொடுத்ததை வேற நக்கிட்டு போயிடுச்சு, அந்த வழக்கு வேற அடுத்து அதுக்கும் வரப்போகுது. ஏன்னா கொடுத்த காசு எங்கே போச்சு, எப்படி இந்த நாலு மாவட்டத்தில் இவங்க அடிக்கடி திமுக சொல்லி காட்டிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னாக்கா, இருபத்தெட்டு பைசா மோடி, யாரு உதயநிதி சொல்றாரு இல்லையா, இருபத்தெட்டு பைசா மோடி பெருவெள்ளம் பாதிப்புல வந்து எங்களுக்கு எந்த பணமும் கொடுக்கலன்னும் பொழுதுதான் மத்திய அரசு இப்போ இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. கொடுத்த நாலாயிரம் கோடி எங்க? நீங்க தூத்துக்குடியில வந்து பெருவெள்ளம் வந்துச்சுன்னா அது ஓகே. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் நாலு மாவட்டத்துக்குள்ள வெள்ளம் வந்து வடியாமல் இருந்ததற்கு காரணம் திமுக. கொடுத்த பணத்தை யூஸ் பண்ணல. எதுக்கு யூஸ் பண்ணீங்க, எப்படி போச்சு? தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவடைந்ததாக வாக்குமூலம் இருக்கு, அதுவும் வீடியோ ஆதாரம் இருக்கு, கரெக்டுங்களா? யாரு? முதல்வர் சொல்லியிருக்காரு, உதயநிதி சொல்லியிருக்காரு, கே நேரு சொல்லியிருக்காரு, மாசு சொல்லியிருக்காங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா சொல்லியிருக்காங்க. அஞ்சு பேருமே வந்து தெளிவாக வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. அப்போ சென்னையில அடையாறு, கூவம், கொசஸ்தலை, பக்கிங்ஹாம் கால்வாய் நான்கு வழித்தடம் இருக்கிறது தண்ணி வெளியில போறதுக்கு. நாலாயிரம் கோடி இருந்தும் அந்த பணத்தையும் என்ன பண்ணீங்க? ஆட்டையை போட்டதுனால மக்கள் பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்டு உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு, பொருள் சேதம் ஏற்பட்டுச்சு, வாழ்வாதாரம் இழந்தாங்க, வியாபாரம் செய்ய முடியல, நோய் உற்றார்கள். இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நீங்க பணத்தை அடிச்சுட்டு வேலை செய்யாம போனதான்னு சொல்லி அந்த வழக்கையும் தூசி தட்டுறாங்க. அப்போ நல்லா பாருங்க, திமுகக்கு நாலா பக்கமும் செக் வைக்கிறாங்களா? அப்போ மோடி சொல்வது போல் திமுக நிச்சயமாக அழிக்கப்பட போவதற்கான எல்லா வழிவகையும் நடந்து கொண்டே இருக்கிறது. பத்தாவதுக்கு பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்ச ம மணல் கொள்ளை பண்ண இவர் மீதும் வழக்கு தொடர்றதுக்கான எல்லா வழியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராஜா கனிமொழி வழக்கு, அடுத்து துரிதமாக சொல்லப்படுவது துரைமுருகன் மீது அடுத்து கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான வேலை நடக்குது. அப்போது எலெக்ஷன் முடிஞ்சு தீர்ப்பு வருவதற்கு முன்னாடி எத்தனை ராஜாக்கள் கூஜாக்களாக மாற போகிறாங்க, எத்தனை பேர் உள்ள களி சாப்பிட போகிறாங்கன்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
இப்போ நீங்கள் சொன்னது போல் இப்போ இந்த டூ ஜி வழக்கின் மூலமாக எந்த அளவுக்கு சிக்கல் ஏற்பட போகிறது, அடுத்தடுத்து என்ன வழக்குகள் வரப்போகிறது அப்படிங்கிறத இப்போதைய கேள்விக்குறியாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நான் அப்படியே இன்னொரு கட்டத்துக்கு வரேன். இப்போது வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறது வந்து இப்போது எல்லா கட்சியிலிருந்தும் முக்கியமானவர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் இன்னைக்கு வட சென்னையில் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில ஒரு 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 தகராறு தகராறு ஏற்பட்டிருக்கு, வாய் தகராறா.
சலசலப்பு இல்லை, தகராறு. ஆமாம்,
அதில் அமைச்சர் சேகர் பாபு வந்து அதிமுகவை சேர்ந்த ராஜேஷ் அவரை வந்து ஒருமையில் பேசினதாக ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த வீடியோக்கெல்லாம் வீடியோலாம் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ இப்போ இந்த விஷயத்தில் திமுக அதிமுக இடையில ஒரு பெரிய சலசலப்பு, பக்கத்தில் இருக்க கடையெல்லாம் மூடி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த இடமே ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்படுது. இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
இப்போ தமிழிசை சவுந்தரராஜனும் தமிழிசை தங்கபாண்டியனும் வேட்புமனு தாக்கல் செய்ய போனாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கட்டி தழுவி கொண்டாங்க, பாத்தீங்களா? அப்போ அவர்கள் அரசியல் மாண்பு, அரசியல் நாகரிகம், அவர்கள் எப்படி ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு கவர்னராக இருந்த நபர் எப்படி கையாண்டாங்க ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா?
அரசியல் அரசியல் மாண்பு.
இப்போ இவர்கள் இப்படி கையாண்டு கொண்டிருந்த பொழுது இந்த பக்கம் பாருங்க, சேகர் பாபு எந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறாரு, அதை தா அதை தாண்டி இந்த பக்கம் வந்து எவ்வளோ வந்து ஒருமையில பேசுறாரு, மிரட்டுறாருன்ற விஷயத்தெல்லாம் அவங்க பதிவு பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன், போலியான டோக்கனை வச்சுக்கிட்டு இவங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர்கள் மீது வரப்போகுது. இப்போ எப்படி அரசியல் மாண்பு இல்லாம ஒரு நீங்க வந்து
யா யாரு போலியான டோக்கன் அப்படின்றீங்க?
அவர்கள் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, சேகர் பாபு இந்த மாதிரி போலியான டோக்கனை வச்சுட்டு பண்றாருன்னு பால் கனகராஜ் வந்து குற்றச்சாட்டு சொல்றாரு, அவருமே குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்போ வந்து நீங்க எல்லா விஷயத்திலையும் இந்த மாதிரி ஏடாகுடம் பண்ணக்கூடிய ஆட்களா இருக்கிறீங்களா? அப்போ இது எப்படி சரியான அணுகுமுறை? நீங்க வேட்புமனு தாக்கல் செய்ய போறதுக்கு எதுக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி பண்றீங்க? அத்தனை கடைகளை மூடுற அளவுக்கு நீங்க பண்றீங்கனாக்கா அப்போ ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்தீங்கன்னா ஒரு வேட்புமனு தாக்கலுக்கு ரவுடிசம் பண்ணுவீங்க, எவனும் கடை திறந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, யாரும் நல்ல நெக்கமாக வாழவே கூடாது இல்லையா? இப்போ சேகர் பாபு முன்னாடி உள்ளபடி சேகர் பாபு அன்னைக்கே தோக்கடிச்சிருந்தான்னு வச்சுங்களேன், பல சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். சேகர் பாபு என்ற ஒற்றை நபர் வந்து அன்னைக்கு அவர் நிற்கும் பொழுது துறைமுக தொகுதியில் தோத்திருந்தார்னா இன்னைக்கு இந்த கோயில்களில் நடக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனையாக இருக்கட்டும், சேகர் பாபு எழுப்பக்கூடிய பல விஷயங்கள் இருக்கட்டும், என்றைக்கே முறியடிச்சிருக்கோம். இவர் உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு பண்ணக்கூடிய வேலையெல்லாம் என்னமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆகாத வேலை. அப்போ மக்களை வந்து ஒரு வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது அமைதியான சூழலை வாழ விடலை திமுகனாக்கா, நீ ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுவ? இப்போ ஜெயிச்சு மூணு வருஷம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? இப்போ நம்ம பட்டியல் போட்டோம்ல, அவர்கள் செஞ்ச அநீதியையும் அக்கிரமத்தையும் ஊழலையும் இந்த கனிம வள கொள்ளலையும் லாட்டரிக்காரன்றது வாங்கின பணம் மெத்து கடத்த வச்சவன் இந்த கட்சிக்காரன்றத விஷயத்தெல்லாம் பட்டியல் போட்டோம்னா சீரியஸாக சொல்கிறாங்க கோபி, ஒரு நாள் பத்தாது. நான் அவ்வளோ கண்டென்ட் வச்சிருக்கிறேன், அவ்வளோ சப்ஜெக்ட் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இது வந்து மோசமான முது முன்னுதாரணம். இப்போ திரும்ப திரும்ப நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு நினைக்காதீங்க. பாரு, களத்துக்கு நானும் வரேன்.
இங்கே இப்படியான ஒரு போக்கு இருக்குன்னா, இப்போது அப்படியே திருச்சியில் வந்துட்டு அதை பிரச்சார ரீதியிலான ஒரு மோதலாகவும் கொள்கை ரீதியிலான ஒரு மோதலாகவும் எதிரெதிர் குற்றச்சாட்டுகளாகவும் முதல்வர் மு க ஸ்டாலினும் சரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தின் முன்னிலையில் வந்து அவங்களுடைய தேர்தல் பிரச்சார பரப்புரைகள்லாம் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் இந்த மாதிரியான பிரச்சாரம் ஒரே இடத்துல அப்படிங்கிறது வந்து எப்படி எடுத்துக்கிறது? ஒரு மாதிரி ஒரு ஒரு போட்டி ஆரம்பிச்சிருச்சுடா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த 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 பொதுக்கூட்ட பேச்சுக்களை அணுகலாமா?
ஸ்டாலின் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது திருச்சி மாநாட்டில் எவ்வளோ பேர் வெளிநடப்பு செஞ்சாங்க, வெளியில் எஞ்சி போனாங்க. எப்படி வழக்கமாக திமுக வந்து ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்தால் எதிர்த்து வாக்கு ஓட்டு போடவே கூடாது, வெளிநடப்புன்னு சொல்லிட்டு வந்துடும் நாடாளுமன்றத்தில், கவனிச்சிருக்கீங்களா? ஸோ வெளிநடப்புன்றது எதிர்க்க மாட்டோம், நாங்கள் வெளியே போய்க்கிறோம், உங்களுக்கு நாங்கள் பம்மாத்து வேலை காட்டுவோம். ஆனால் இங்கே மக்கள் வந்து திமுகவை புறக்கணிச்சிட்டாங்க. ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து திருச்சியில் முதல் தோல்வியை பதிவு செய்திருக்கிறார். ஒரு தோக்க போகிற ஒரு வேட்பாளருக்காக அங்கே போய் நின்று அவருடைய முதல் தோல்வியை பதிவு செஞ்சிருக்கிறார். யாருன்னா கே என் நேரு மகன். கே என் நேரு மகனுக்கு அரசியலும் தெரியாது, அரசியல் புரிதலும் கிடையாது. உதாரணம், ஒரு ப அவர் சமீபமாக வந்து கடந்து கொண்ட ஒரு வேட்டி சேலை பெட்ஷீட்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க, திமுக தொண்டர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த நிகழ்வில் இங்கே வந்து சாக்கடை பிரச்சனைக்கு, தண்ணி பிரச்சனைக்கு, மின்சார பிரச்சனைக்கு நாங்கள் பலமுறை சொல்லியும் திமுகவை சார்ந்த நபர்கள் வந்து எங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கல அப்படின்னு அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவருக்கு பெருசாக அதை காதில் வாங்கலன்னு உடனே என்ன பண்ணுறாங்க, நூறு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட திமுகவுடைய உறுப்பினர் அட்டையை கொண்டு வந்து திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ உன் கட்சிக்காரன் உன் கட்சியில இல்லைன்னு வெளியில் போகிறான், அவனை பேசி சமாதானப்படுத்த கூட துப்பு இல்லாமல் நிகழ்ச்சியை பாதியில் கேன்சல் பண்ணிட்டு ஓடினால தான் கே நேரு மகன். ஸோ இந்தியாவில் யார்ட்டும் இல்லாத பெரும் செ செல்வந்தர்கிட்ட மட்டும் கூட இருக்காத கார்லாம் கே நேருட்ட இருக்குது. ரெண்டாவது, திருச்சியவே தன் வசப்படுத்தி வச்சிருக்கிறான்னு நமக்கு தெரியும். இந்த இடத்துல கே நேரு மகனை நிப்பாட்டினால் மீண்டும் திருச்சியை தன் வசப்படுத்தி ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு யாரையுமே வாழவே விட மாட்டாருன்ற ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அன்பில் மகேஷ், அதே திருச்சி தொகுதியை சார்ந்தவர், அங்கே இருக்கக்கூடிய இத்தனைக்கு அமைச்சர் அவர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கே நேரு ஆட்கள் திரும்ப திரும்ப போய் கல்ல அடிக்கிறதும் பிரச்சனை பண்ணுறதும் யார்கிட்ட பண்ணுவாங்கன்னா திருச்சி சிவா. இந்த திருச்சி சிவாவுக்கும் அன்பில் மகேஷ்க்கும் மிகப்பெரிய ஒரு இது என்ன சொல்றது, ஒரு இது இது கே நேரு மகனை ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்கன்னு தான் நமக்கு செய்தி.
உள்கட்சி பூசல் அந்த ஏரியாவிலேயே
ஆமாம், அதாவது இங்கே திருச்சியை தன்வசப்படுத்தி கொண்டு எல்லா விஷயத்துலையும் வந்து பெரிய ஆளுமைன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அராஜகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கே நேரு மகனை ஜெயிக்க விட்டாக்கா இனி ஐம்பது வருஷத்துக்கு நம்ம யாருமே அடுத்த தலைமுறை எந்திரிச்சே பார்க்க முடியாது.
இல்லை, இந்த உள்கட்சி பூசல்னால அது கட்சிக்கு பின்னடைவு அப்படின்ற ஒரு விஷயத்தினால அதை எப்படி உள்கட்சி பூசல் இந்த அளவுக்கு பெருசாக்க விடுவாங்க?
அப்படின்றதுனால இங்கே கட்சிக்கு பின்னடைவு முன்னடைவுலாம் கிடையாது. தனிப்பட்ட பாதிப்பு யாருக்கு ஏற்படுதுன்றதை பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி காயின் ஊற்றுவாங்க. இப்போது பொன்முடி தனிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னும் பொழுது அவன் மகனுக்கு போச்சா சீட்டு கொடுக்காம போயிட்டீங்களா? ரெண்டாவது, ஒரு குற்றவாளின்னு தெரிஞ்சோம் இன்னை அவர் நிரபராதின்னு நிரூபிக்கல, ஆனால் நீங்கள் வந்து அவர் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, கரெக்டுங்களா? ஆளுநர்கிட்ட போயிட்டு முறையிடுறது, ஆளுநர்கிட்ட போய் திருப்பி பதவி பிரமாணம் செஞ்சு கொடுக்க சொல்லி அமைச்சர் ஆகிறதுன்ற வேலைலாம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு தான் இங்கே அரசியலை முதல்ல முன்னெடுப்பாங்களே தவிர மற்ற பற்றி கட்சியை பற்றிலாம் கட்சி ரெண்டாம் தரம், கட்சியை வச்சு இவங்க பொழைப்பாங்க, இவங்களை வச்சு கட்சி என்ன பண்ணலாம்னு தான் பார்க்கும். அந்த அந்த வகையில் பார்க்கும் பொழுது அன்பில் மகேஷும் திருச்சி சிவாவும் சேர்ந்து கே நேரு மகனுக்கு இது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, ஏற்கனவே திருச்சி எம்பியாக இருந்த எங்கள் கட்சியை சார்ந்த திருநாவுக்கரசும் பெரிய அதிருப்தியில் இருக்கிறாரு. சரி, மூணு பேரும் டைப் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. ஆனால் எனக்கு கிடைச்ச தகவலின்படி அன்பில் மகேஷும் திருச்சி சிவாவும் சேர்ந்து கே நேரு மகனை நிச்சயமாக தோக்க வைப்பாங்க. இதை தாண்டி அதிமுகன்ற ஒரு கட்சி அங்கே இருக்குது. அது ப மிக பலமாக கால் உண்டி. எடப்பாடி என்ன சொல்கிறாரு? ஆனால் உன்னாலும் செங்கலை தூக்கிட்டு வந்துடுற, இந்த செங்கலை ஏன் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போய் காட்டல? நியாயமான கேள்வியில் நியாயமான விஷயம் தானே.
ஸ்கிரிப்டை மாற்றுங்கப்பான்றாரு.
நீ செங்கலை கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் ஏன் உங்கள் அமைச்சர் இவ்வளோ வருஷமாக இருந்தாங்களே எய்ம்ஸ் எங்கன்னு சொல்லி கேட்டுக்கலாம்ல, வெளிநடப்பு செஞ்சிருக்கலாம்ல, அங்கே கொண்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல, அங்கே மோடியை பார்த்தா கிடு கிடுன்னு ஆட வேண்டியது. இங்கே வந்து உனக்கு எலெக்ஷன் வந்துச்சுன்னொடனே தோசை சுட்டு கொடுக்குறது, பரோட்டா சுட்டு கொடுக்குறது, குழந்தை குண்டி கழுவி விடுறது, இந்த செங்கலை தூக்கிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் பார்க்குறது, இது தேவையா? நான் கேட்குறேன், செங்கலை தூக்கணக்கூடிய உதயநிதிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்குறேன். நீட்டுக்காக நான் கையெழுத்து வாங்கி நீட்டுக்காக வந்து நாங்கள் வந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவோம், மோடி விட முற்றுகையிடுவோம்னு பேசினேன்ல, ஏன் செய்யலை? திராணி உள்ள ஆளு நீட்டுக்காக என் மாணவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாக போகுது. கோபி, கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களாம் எப்படி ஃபீஸ் கட்டுவாங்க? இப்போ ப்ளஸ் ஒன் போயிட்டீங்கன்னா அறுபதாயிரம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னாக்கா ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா நீட் பயிற்சிக்கு மட்டும் எப்படி கட்ட முடியும் பிள்ளைகளால்? எப்படி படிப்பாங்க? அப்போ ஏழையாக இருக்கிறவன் அடுத்த தலைமுறைக்கு படித்து மேலே வரவே கூடாதா? அப்போது இங்கே இபிஎஸ்ஆல் எப்படி ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணியிருக்கிறாரு பாருங்க. நீட்டுக்கு மாற்று தேர்வு கொண்டு வருவதற்காக நாங்கள் வலியுறுத்துவோம். அது இது ப்ராக்டிக்கலாக சாத்தியப்படுதா? நீட்டை ஒழிச்சிடுவோம் இவங்க நாடகம் ஆடுறதும், அது கையெழுத்து வாங்கிட்டு குப்பையில் போடுறதும், இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக சாத்தியப்படுது. அதே மாதிரி விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்காக ரேஷன் பொருட்களை கொடுக்கக்கூடிய பாமாயில எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும், கடல் எண்ணெய் கொடுக்கணும், விவசாயிகள் தென்னை விவசாயிகள் வந்து எல்லா விவசாயிகளையும் பாதுகாக்கக்கூடிய வழியை வகுக்கிறாரா? அப்போ ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குல்ல. அப்போ அவர் கேட்குற மாதிரி நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். நீட்டுக்கு நீ வந்து மோடியை பார்த்து முற்றுகையிடுவோம், வீடை நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவோம்னு சொன்ன உதயநிதி ஏன் போய் செய்யலை? ஏன் திராணி இல்லை? ஏன்னா அங்கே நீங்கள் செஞ்சீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நிலைமை தெரியும்ல. அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கும் போது நீங்களாம் ஏமாத்துறோம், இங்கே உங்கள் உள்ளூர் போலீஸ்னா உங்களை தூக்கிட்டு உங்களுக்கு வந்து கேஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அங்கே விடுவாங்களா? பருப்படுத்துவாங்க இல்லை. அப்போது நாடகம் ஆடுறீங்க. உள்ளபடி மோடி எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்றது அத்தனமும் அப்பட்டமான நாடகம். இதில் கூடவே எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. இந்த திமுக கூட கூட்டணி வச்சிருந்த கட்சி நபர்கள்லாம் என்ன சொன்னீங்க? இப்போ BJP யும் காங்கிரஸ் மட்டும்தான் கூட்டணியை வைத்துக் கொள்ள முடியாத கட்சி, கரெக்டுங்களா? திமுக கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக கூட்டணி வச்சிருக்கு, எல்லாம் வச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு திமுக கூட்டணி எடுத்துக்கங்களேன், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேலுமுருகன் எல்லோரும் கூட இப்போ kamalhassan சேர்ந்திருக்காரு வெக்கம் இல்லாமல். சரி, நீங்கள் எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னாக்கா BJP எதிர்ப்பதற்காக நாங்கள் வந்து இவர் கூட திமுக கூட சேர்றோன்றீங்க. ஏன்டா திமுக தான்டா இவ்வளோ அநியாயம் பண்ணிருக்கு. நான் சொல்கிறேன்ல, மெத்து மெத்துட்டு வந்து பணம் கடத்து அவன்கிட்ட காசு வாங்கினதா இருக்கட்டும், சீட்டானவன்ட்ட காசு வாங்கினதா இருக்கட்டும், கனிம வள ஊழல், இயற்கை வள ஊழல், சாதி வன்மத்தில் ஓட்டுறது, பிஓக்களை வெட்டுறது, கள்ளச்சாராயம் கொடுத்தது, எல்லா பிரச்சனையும் பண்ணது திமுக. அவங்க கூட நின்று மோடி எதிர்க்கிறன்றீங்க.
இல்லை, அதை விட பாஜக ஆபத்தானது அப்படின்னு சொல்றாங்க.
தனியாக நின்று எதிர்த்துட்டு போ, துப்பு இல்லையா உனக்கு? கட்சி இல்லையா உனக்கு? அப்போ கட்சியில் ஆளே இல்லையா? சொல்லுங்களேன். சரத்குமார் மாதிரி ஒரே ஒரு ஆள் தானே உங்கள் கட்சிக்கு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு தனியாக இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க. அப்போ உங்களால் தனியாக நின்று எதிர்க்க முடியலையா? சீமா நிற்கலையா தனியாக?
ரொம்ப இயல்பா சொல்றேன், சீமான் வந்து நான் கூட்டணி வைக்காம தனியா, அப்போ ஒரு சீமானால செய்ய முடியறத ஒட்டுமொத்த இத்தனை கட்சிகளால உங்களை bjp எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு தனியா நின்று நாங்கள் வந்து திமுக கூட்டு போல, இவங்க மக்கள் விரோத போக்கு செஞ்சுட்டாங்க, ஆனா நாங்கள் bjp எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து bjp கடுமையாக எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்லலை உங்களால? ஏன் சொல்ல முடியல? எவ்வளவு கபட நாடகம் ஆடுறீங்க நீங்க. அப்போ வந்து மக்களை முட்டாள் நினைச்சுக்கிட்டு இவன் அயோக்கியத்தனம் எவன்லாம் பண்றானோ அவன் கூட கூட்டு வச்சுட்டு இவனை எதிர்க்கிறேன்னு சொல்றது எப்படி ஏற்புக்குரியது? மக்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்க வீட்டில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளைக்கு வரன்னு பார்த்தீங்கனாலே ஒரு மாப்பிள்ளை எப்படி பார்ப்பீங்க? அவன் நல்லவனா கெட்டவனா, குடிப்பானா குடிக்க மாட்டானா, சொந்த வீடு இருக்கா சொந்த வீடு இல்லையா, வேலை ஒழுங்கா இருக்கா, சம்பளம் ஒழுங்கா வருமா, பொண்ணு நல்லா பார்த்துப்பானா, இவ்வளோ விசாரிக்கிறீங்களே. ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுக்கும்போது இவ்வளோ விசாரிக்கக்கூடிய நீங்க வந்து நீங்க என்ன யோசிக்கணும்? நமக்கு ஓட்டு போடக்கூடியவன் நல்லவனா கெட்டவனா, அவன் வந்து சொத்து மதிப்பு இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருந்துச்சு, நமக்காக வந்து நமக்கு ஒரு பிரச்சனை களத்துக்கு வந்து நின்னானா நிற்கலையா, இனிமேல் நிற்பானா, இதெல்லாம் பார்த்து நம்மளை அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யறதுக்காக உட்கார்றானாக்கா அவனை சரியான நபரை தேர்ந்தெடுக்காம போன விளைவு தான் இப்போ நம்ம சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். திமுக அந்த மாதிரி செய்திடும் போது மறுபடியும் நம்ம சரியான நபரை தேர்ந்தெடுக்கணுன்ற ஒரு முனைப்பு காட்டணும்ல, அதை காட்டுங்கன்னு சொல்றேன் நான்.
ஸோ இப்போ இதில் இப்படியே அடுத்து பார்த்தோன்னா அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற மதிமுகவை சேர்ந்தவர் துரை வைகோ அந்த ஒரு ஒரு அந்த நிகழ்வில் வந்து தன்னை மீறி வந்து அழுத ஒரு சம்பவம் வந்து இங்கே பேசு பொருளாக இருக்குது. அந்த அழுகைக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நடிப்பு தான், வேற என்ன இருக்கு? நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. நீங்க நான் கேட்குறேன், உங்க எப்பயும் பண்ணாம நேர்காணல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சடனாக நான் தம்பி கேமராமேன் தம்பி திட்டுறேன்னு வச்சுங்களேன், உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
ஷாக்கிங்காக என்ன என்னாச்சு, ஏன் எத்தனை நாள் அப்படின்னு ஒரு ஷாக்கிங் ரியாக்ஷன்.
இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, நான் சொல்கிற விஷயத்தை கவனிச்சு பாருங்கள். மறுபடியும் இந்த வீடியோவை மக்களுக்கு மக்களே நீங்கள் கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். என்ன ஆனாலும் தன்மானத்தோடு நாங்கள் நிற்போம். என்ன ஆனாலும் வந்து என்னது, எங்கள் அப்பா வந்து ஒரு சகாப்தம், அவர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், எங்கள் அப்பா ஒரு சகாப்தம், அவருக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன்ட்டு அழுத. சரியா? உங்கள் அப்பா என்ன சொன்னார்? இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் இனி உயிருள்ள வரைக்கும் என் இனத்தை என் இன என் இன மக்களை கொன்று குவித்த திமுகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை உயிரோடு இருக்கும் வரை சொன்னியா? இப்போ அப்புறம் புள்ளை போய் நிற்கிறீங்களா? தன்மானம் இல்லைன்னு ஆகிப்போச்சு, உயிர் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ எங்கள் அப்பா ஒரு சகாப்தம், அவருக்காக வந்தேன்னு சொல்றது ஒன்று. ரெண்டாவது, ஒன்னு பொம்பரை சின்னத்தை தான் நிற்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆனாலும் சரி நான் பொம்பரை சின்னத்தில் தான் நிற்பேன், நாங்கள் வந்து தன்மானத்தோடு இருக்கிறோம்னு சொல்லி நீ பேசுகிற, அழுதுகிட்டே வசனம் பேசுகிற. நீ அழுதுகிட்டே வசனம் பேசுனப்ப கே நேருவோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சு? கம்முன்னு மொபைல் பார்த்துட்டு இருந்தா, டேய் ஏற்கனவே தான் நீ எனக்கு ரிஹர்சல் தான் பண்ணி காமிச்சிட்டு சீக்கிரம் முடிடா அவ்வளோதானே இருந்துச்சு. அவர் பாட்டு மொபைல் பார்த்துட்டு இருந்தாரா? ஒரு சின்ன ரியாக்ஷன், ஒரு சலசலப்பு, முகத்துல ஒரு மாற்றம்.
சார் எடிட் பண்ண வீடியோவாக இருக்குங்க சார், எடிட் பண்ண வீடியோவாக இருக்கும் அந்த டைமில் மொபைல் பார்த்ததுன்றது.
எப்படி ஏங்க அத்தனை காணொலி அத்தனை சேனல் எடிட் பண்ணி போட்டாங்களா?
இல்லை அப்படி சொல்லுவாங்க இல்லையா?
லைவா? இல்ல இல்ல லைவா நடந்துகிட்டு இருந்துச்சு. அத்தனை சேனல் எப்படி எடிட் பண்ண முடியும்? இது எடிட் பண்ணலங்க, முன்னாடி ரிஹர்சல் பண்ணதுன்னு சொல்றேன், புரியுதா? துரை வைகோ அழுது அழுது காமிச்சிருப்பாரு, அண்ணா கரெக்டாக இருக்கா, இது பேசினா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ட்டு. பேச தமிழ் பார்த்து பார்த்து சலிச்சதுனால சரி நம்ம முன்னாடி பண்ணதானே ஸ்பாட்டில் அவர் ரியாக்ஷன் கரெக்டாக பண்ணிட்டாரு, இவர் ரியாக்ஷன் பண்ண தப்பு தவறிட்டாரு. சலிச்சு போனதுனால சீக்கிரம் முடிடா எவ்வளோ நேரம் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சின்ன சலசலப்பு இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா முகத்தில் ஒரு சின்ன மாற்றமோ தடுமாற்றமோ ஒரு கோபமோ விரக்தியோ, நம்ம கட்சியை பற்றி இப்படி சொல்கிறானே உதயசூரியனை பற்றி அப்படின்ற, அப்போ உதயசூரியன் நம்மளை கொத்தடிமையாக தானே வச்சிருக்கதா வந்து வெளியில் பேசுகிறாங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி அவன் பேசுகிறானே அப்படின்ற எந்த இதுவுமே இல்லை.
தம்பி என்ன வேணா பேசிட்டோம் அப்படின்ட்டு பேசி காமிச்சதான்ற மாதிரி இயல்பாக பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளவுதான். நீங்கள் எலெக்ஷன் வந்துச்சுன்னா நாடகம் போடுறீங்களே, ஒவ்வொரு கட்சிக்காரன் ஒவ்வொரு விதமாக நாடகம் போடுறீங்க, இது எப்படி ஏற்புக்குரியதுன்னு கேட்குறேன் நான். நடிக்கிறாங்களா இல்லையா? நான் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொருத்தரும் என்ன நம்ம வேஷம் போடுறாங்கிறது நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
உங்கள் பிரச்சாரத்தில் அது எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வருவீங்கன்னு நான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க உங்கள் ஆடியன்ஸ்.
நிச்சயமாக கொண்டு வரணும். ஸோ இப்போ உள்ளபடி நீங்கள் பாருங்களேன், எல்லாருமே அப்படி தான் நடிக்கிறாங்களா இல்லையா? பல கட்சியை நான் பார்த்துட்டேன். எலெக்ஷன் வந்தால் மட்டும்தான் ஒரு பேச்சு, ஒரு பெர்ஃபார்மன்ஸு, அழுகிறது, நான் சொன்னல தோசை சுட்டு கொடுக்குறது, துணி துவைச்சு கொடுக்குறது, கொண்டி குழந்தை குண்டி கழுவி விடுறது, எல்லா அம்மகளும் பண்ணுவாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு கடந்து போக முடியும்?
இல்லை, அப்போ இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸில் இப்போது அடுத்ததாக வந்து ஒரு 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 விஷயம் கவனிக்கப்பட்டிருக்கு. ramadoss அவர்கள் பேசும்போது எனக்கு எனக்கு முன்னாடி வந்து இந்த மூன்று கடவுள்கள் வந்தால் வந்து எனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டால் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இல்லாத ஒரு நிலையை கேட்பேன் அப்படின்ற அது அவர் ரொம்ப ஒரு உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கார். ஆக்சுவலி அவங்க ஒரு கொள்கை ரீதியாகவும் மது இல்லாத தமிழகம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையாகவும் இருந்திருக்கு. ஸோ அதை நோக்கி தான் என்னதான் வந்து ரொம்ப தான் டைம் எடுத்தாலும் அதில் ஒரு விடாமுயற்சியோடு அந்த விஷயத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கிறாங்கன்றது அவருடைய பேச்சின் மூலமாக தெரிய வருது.
அதாவது எண்பது வயசுலையும் அவர் சொல்கிறாருன்ற மாதிரி.
ம் ஆமாம், அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணி ஆகணுன்றது அவங்களுடைய பிடிப்பாக இருக்குது.
அப்போ எண்பது வருஷமா அவருக்கு முன்னாடி தோன்றாத கடவுள் இப்போ தோன்ற போகிறாங்க எலெக்ஷன் நேரத்தில். கரெக்டாக BJP யோட சேர்ந்த உடனே கடவுள் தோன்றாரு பார்த்தீங்களா? புரிஞ்சா உங்களுக்கு? இவ்வளோ வருஷமா கடவுள் நேரில் வருவார்னு சொல்லலையே, மதுவுக்கு எதிராக நான் போராடுறேன்னு சொன்னார். மதுவுக்கு எதிராக போராடணும். இன்னைக்கு என்ன சொல்றாரு? எனக்கு முன்னாடி மூன்று கடவுள் வந்து தோன்றி அப்படின்ட்டு ஒரு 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 கடவுள் சிவன் சொல்லிட்டு, அடுத்து என்ன கடவுள் அப்படின்ட்டு தடுமாறிட்டு விஷ்ணு, பிரம்மா, மூன்று கடவுளும் என் முன்னாடி தோன்றி ramadoss உனக்கு என்ன வர வேண்டும்னு கேட்டாக்கா நான் வந்து ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லாத தமிழகம் வேணும்னு கேட்பேன். நீங்கள் உள்ளபடி என்ன சொல்லியிருக்கணும்? ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டில் இப்போ எந்த தண்ணியுமே வந்து கடலில் போய் கலக்கக்கூடாது, எல்லாம் ஏரி குளங்களில் போய் சேரணும். ஏரி குளமே இல்லையே, பிளாட் போட்டாங்களே, அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இந்த நேரத்தில் எதை சொல்லியிருக்கணும்னா, இனி எலெக்ஷன் முடிஞ்சது பிறகு இன்னும் ரெண்டாண்டு காலம் திமுக ஆட்சி இருக்கா? இருக்காது. ஆனால் டியூரேஷன் சொல்கிறேன், இருக்கா? அந்த ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ச்சியாக எல்லா டாஸ்மார்க் முன்பாகவும் நாங்களும், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி கட்சியும் கடைகளை மூடும் வரைக்கும் போராட்டம் பண்ணுவோம், உண்ணாவிரத போராட்டம் பண்ணுவோம், இந்த சட்டமன்றத்தை முற்றுகையிடுவோம், காவல்துறை அனுமதி வாங்கி நாடாளுமன்றத்து வரைக்கும் குரல் கொடுப்போம், சட்டமன்றத்தில் முற்றுகையிடுவோம், ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிடுவோம் சொல்லணும்ல. அதை சொன்னீங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும். இப்போ எலெக்ஷன் வந்தோன்னே இவர் முன்னாடி கடவுள் தோன்றுவாங்களா? அது ஒருத்தர் இல்லை, மூணு பேர் சேர்ந்து தான் தோன்றுவாங்க. மூன்று பேர் சேர்ந்து வந்து ramadoss உனக்கு என்ன வேணும்னு கேட்டாக்கா இவர் சொல்லுவாராம். அப்போ தோன்ற வரைக்கும் சொல்ல மாட்டீங்களா? இந்த ஒரு நாடகம் இருக்குல்ல, இது எப்படி ஏற்புக்குரியதுன்னு கேட்குறேன். அப்போ நீங்கள் இயல்பாகவே என்ன சொல்லிருக்கணும், நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்திருக்கிறேன் இந்த மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். எலெக்ஷனுக்கு பின்னாடி நிச்சயமாக பாருங்க, எங்களோட கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. நாங்கள் ஒட்டுமொத்தமான நபர்களும் சேர்ந்து இந்த மதுவை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிச்சு காட்டுறோம். இந்த ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி முடியுதோ இல்லையோ, நாங்கள் நிச்சயமாக டாஸ்மார்க் மூட வைக்கிறோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும், ஓட்டும் கிடைக்கும். நீங்கள் சும்மா இப்படி மாற்றி மாற்றி ஸ்கிரிப்ட் எழுதி பேசிட்டு ஒரு ஆள் நடிச்சு பா அழுது பார்க்குறது, ஒரு ஆள் வந்து இப்படி சொல்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. நீங்கள் ரொம்ப யதார்த்தமாக
இல்லை, எமோஷ்னலாக பேசுறது அவங்களுடைய தொண்டர்கள்கிட்ட ரீச் ஆகும் இல்லைங்களா?
எமோஷ்னலாக பேசுறது வேறங்க, முட்டாள்தனமாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இது எப்படி ப்ராக்டிக்கலாக பேசுங்கன்னு சொல்கிறேன். மூன்று கடவுளும் ஒரு சேர வந்து கேட்டு இவர் வந்து சொல்லிட்டாருன்னா அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் கடவுள்கிட்ட வாங்க கடவுள்னு கேட்கவே இல்லையா? அப்போ கடவுள்கிட்ட நீங்கள் பிரார்த்தனையே செய்யலையா? ஐயா அந்த மதுவை வந்து முற்றிலுமாக ஒழிச்சே தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுதலே வைக்கலையா? அப்போ ரெண்டு இன்னொரு கேள்வி எடுத்துல அடிஷ்னலாக நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் இந்த முன்னெடுப்பு எடுக்க போகிறோம்னு சொல்லுங்கள். டாஸ்மார்க்கே முற்றுகையிடுவோம். இனி இருக்கக்கூடிய ரெண்டு ஆண்டு காலத்துக்குள்ளே அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரதுக்குள்ளேயே நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கடையாவது மூட வைக்கிறோம். இல்லை டாஸ்மார்க்கே நீங்கள் சொன்ன மாதிரி சுத்தமாக ஒழிச்சு காட்டுறோம். அதுக்கு பதில் நாங்கள் கல்லு கடையை கொண்டு வருவோம், தென்னங்கல் பனங்கல்லுக்கு வந்து கொண்டு வரதுக்கான இது இப்போ மாற்று கொண்டு வருவோம், அதற்கு அழுத்தம் கொடுப்போம். மோடிஜி எங்கள் கையில் இருக்காரு, மோடிஜிட்ட சொல்லிட்டு அந்த ஸ்கீமை வந்து இங்கே வந்து இப்போ கேரளாவில் அனுமதி இருக்குல்ல சட்டப்பூர்வமாக கல் வந்து இறக்கிறதுக்கு, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கல் கொண்டு வர்றதுக்கு நாங்கள் வந்து மோடிஜியை வச்சு நாங்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டு வருவோம். ஜல்லிக்கட்டுக்கு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இதுக்கு சொல்கிறேன்னு சொல்லுங்க. இது ப்ராக்டிக்கலாக சாத்தியப்படும். அதை விட்டுட்டு நீங்கள் எலெக்ஷன் வந்தால் ஒருத்தர் அழுகிறது ஒருத்தர் இப்படி சொல்கிறதெல்லாம் ஏற்புக்குரியதே இல்லை. இந்த நாடகத்தை மக்கள் நம்பக்கூடாது, நம்ப தயாராக இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
இப்படி இப்போ தற்போதைய இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் சார்ந்து நடந்த இந்த ஹைலைட்டில் நான் நிறைவாக வந்து kamalhassan அவர்களுடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள் பற்றி கேட்டு முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய இந்த சமீபத்திய பேச்சுக்களாக இருக்கட்டும், அவர் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கிற இந்த டார்ச் லைட் சம்மந்தப்பட்டுலாம் அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் இப்போது மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போது எலெக்ஷன் பிரச்சாரம் எல்லாம் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க, என்ன கொள்கை என்ன கோட்பாடுன்னு எல்லாம் மேடத்தோடு போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? kamalhassan இப்போ என்ன பேசினா தெரியுங்களா? இந்தியன் டூ த்ரீ முடிஞ்சிருச்சு, இந்தியன் டூ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்தியன் த்ரீக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை ஸ்டார்ட் ஆகும், இதான் பேசிகிட்டு இருக்காப்புல உட்காந்து. வேறு என்ன பேச நினச்சிங்க? டிவி இருக்கும், ரிமோட் இங்கே இருக்கும், பொறுமையாக உடச்சிக்கலாம், கரண்ட்டை முதல்ல இது பண்ணணும். ஏன்டா திமுக ஆட்சியில் கரண்ட்டு வராதா தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இவர் வந்து அதான் சொல்கிறேன்ல, முட்டாள்தனமான அரசியல் செய்வதுன்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அதில் வந்து மிக மிக மோசமான முட்டாள்தனமான முன்னெடுப்பு தான் kamalhassan எடுத்தது. நீங்கள் திராவிட கட்சிக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு திமுக வந்து அவங்க கூட வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சீட்டுக்காக கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த ரிமோட்டை ஏன் உடைச்சேன் அதை ஏன் உடைச்சேன் விளக்கம் கொடுக்குறீங்களா? இதுக்கு வேறு ஏதாவது விளக்கம் கொடுத்தாலும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். வழக்கம் போல் விளக்கண மாதிரியே புரியாத மாதிரியே இருக்குது ஸ்டேட்மெண்ட்டு. போடுறான் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில், யோ நீ பேசினா தான் புரியாது, நான் அறிக்கை கொடுத்தாலும் புரிய மாட்டேங்குது, நாலு வாட்டி படித்து பார்க்குறேன்னு என்ன சொல்ல வரேன்னு புரியலன்ட்டு. இப்போது இந்த மாதிரியான என்ன சொல்கிறது அரசியல் கோமாளிகளை புறம் தள்ளணும் மக்கள்னு சொல்கிறேன். திரும்பவும் அதான் சொல்கிறேன், திமுக நீ செய்த ஓட்டு, நீ ஓட்டு கேட்க போற, நீ செய்த சாதனை சொல்லி ஓட்டு கேளு. அஞ்சு வருஷமா நாடாளுமன்றத்தில் உன்னோட எம்பி என்ன கலெக்டர்னு சொல்லு, என்னெல்லாம் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லு. மூணு வருஷமா நீ ஆட்சி செஞ்சு என்னத்தை சாதனை பண்ணீங்கன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு மூணு வருஷமா எல்லாத்தையும் போட்டு சாவடிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு மோடிஜி மோடிஜின்ட்டு ஒரு செங்கலை தூக்கிட்டு சுத்துறது இருக்குல்ல, அது பைத்தியக்காரத்தனம்னு சொல்றேன். இந்த நாடகம் ஆடாம இப்போ எப்படி எடப்பாடி ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்றாரு கரெக்டுங்களா? நீட்டுக்கு மாற்றாக ஒரு தேர்வு கொண்டு வரேன்றார்ல, ஏற்புக்குரியதா இருக்கா? ரேஷன் கார்டில் வந்து தாய் தாய்லாந்துலேருந்து நீங்கள் என்ன இப்போ என்ன பாம்பு இறக்குமதி பண்ணுறீங்க, திமுக நீங்கள் ஏன் தாய்லாந்து போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கான விஷயம் சொல்கிறதா இருக்கட்டும், மாம்பழத்தை ஃப்ரீசரில் வந்து வைக்கிறதுக்காக மாம்பழத்தை வந்து அந்த குடோன் ஃப்ரீசர் குடோன் வச்சு ஆரம்பித்து அதை பதப்படுத்துறத விஷயமா இருக்கட்டும், நீர் நீர் ஆதாரத்தை அழிக்கக்கூடிய கருவேல மரத்தை வந்து வேரோட அறுக்கணும்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் ப்ராக்டிக்கலான விஷயம். அப்படி சொல்லியும் நீங்கள் செஞ்ச சாதனையை சொல்லியும் ஓட்டு கேளுங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டு எங்களை சாவடிக்காதீங்கன்றேன்.
ஸோ இந்த இந்த பேச்சுக்கள், இவங்களுடைய பரப்புரைகள், இதனுடைய விளைவாக வாக்குகள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத தேர்தல் நடந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய ஒரு தேர்தல் முடிவுகள் வரும்போது பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.